பாட்டு வந்து இமான் சார் மியூசிக்ல பாடியிருப்பாங்க. அண்ட் அவங்க கிட்ட நான் மியூசிக் டைரக்டர் தேவிஸ்ரீ பிரசாத் மாதிரி பேசி செம்மையா பிராங்க் பண்ண போறோம், கேளுங்களேன்.
ஹலோ, வணக்கம் மேடம்.
வணக்கம்.
தேவிஸ்ரீ பிரசாத் சார் ஆபீஸ்ல இருந்து கால் பண்றோம். சார் பேசணும்னாரு உங்ககிட்ட, கொடுக்கட்டுமா?
ஓகே, பேசணுமாடா?
ஆமா மேடம்,
Okay fine.
அதான் கொடுக்குறேன்.
ஹலோ, ஹாய் லக்ஷ்மி, எப்படி இருக்கீங்க?
ஹலோ. நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
Yeah, fine fine fine. Yes, I'm going to compose one new song. இப்போ ஒரு பாட்டு போயிட்டு இருக்கு.
Okay okay,
ஆக்சுவலா நீங்க வந்து கொஞ்சம் பாடி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் Lakshmi.
sure sir, sure, it's my pleasure.
Yeah, thank you thank you thank you. எப்போ ஆபீஸ் வர முடியுமா உங்களால?
Yeah,
ஏன்னா இன்னைக்கு வாய்ஸ் வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்தலாம் அப்படின்னு.
okay, actually I'm shooting now sir.
அப்படியா? என்ன ஷூட், என்ன ஷூட், எங்க இருக்கீங்க?
நான் சென்னையில தான் இருக்கேன், but I'm shooting for Ajith sir movie right now.
Oh, fine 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 fine. Okay okay okay. சரி, ஆக்சுவலா வந்து இப்போ ஃப்ரீயா இருந்தீங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு வரி மட்டும் சொல்லிடுறேன் நானு.
Yeah.
You just மைண்ட்ல வச்சுக்கங்க, அதை நீங்க சும்மா பாடி பாடி பாருங்க.
Okay, but sir, இப்போ I'm in the spot.
okay, சொல்லுங்க சொல்லுங்க. அப்படியா,
Makeup இப்போ ஷார்ட்டுக்கு makeup, I'm doing my makeup.
போயிட்டு இருக்கா?
Can I call you back sir?
ஒண்ணு இல்ல, நான் இப்போ ரெக்கார்ட் பண்ணி நான் இன்னைக்கு டெலிவரி பண்ணோம், அதனால தான் சாரி.
Okay, yeah.
அந்த அந்த சாங் வந்து டியூன் வந்து எப்படி வரும்னா, ஜிங்கு சிக்கிச்சா ரோ ஜிங்கு சிக்கிச்சா, ஆல்ரெடி நான் பண்ணது, அதுல இருந்து வரும். அவர் யார் அவர் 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 யாரோ, அவர் மனசுல நானே சிக்கிக்கிட்டேனே சிக்கிக்கிட்டேனே நான் சிக்கிக்கிட்டேனே சிக்கிக்கிட்டேனே நான் சிக்கிக்கிட்டேனே. அதாச்சும் அந்த பொண்ணு லவ் ஃபீலோட ஒரு ஹீரோ பார்த்து பாடுற பாட்டு அது.
ஆஹா ஆஹா
ஓகேவா? Can you sing for me?
கண்டிப்பா கண்டிப்பா sir.
பாடுங்க.
Can you just
சிங்கு சிக்குச்சாரோ ஜிங்கு சிக்குச்சாரோ, அவர் யாரோ அவர் அவர் யாரோ, அவர் மனசுக்குள்ளே நான் சிக்கிக்கிட்டேனே.
oh my God, <laughs> this is so long. Okay.
அவர் யார் அவர் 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 யாரோ, அவர் மனசுக்குள்ளே நான் சிக்கிக்கிட்டேனே சிக்கிக்கிட்டேனே நான் சிக்கிக்கிட்டேனே. யா, வந்துட்டீங்க கரெக்டா.
The lyrics, sir? அவன் யாரோ
அவன் யாரோ அவன் அவன் யாரோ, அவர் மனசுக்குள்ளே நான் சிக்கிக்கிட்டேனே.
அவன் யாரோ அவன் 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 யாரோ அவன் அவன் மனசுக்குள்ளே நான் சிக்கிக்கிட்டேனே
இல்ல இல்ல, நீங்க இப்படி சிக்கிக்கிட்டேன்னு பண்ணீங்கன்னா அவர் செத்துருவாரு ஹீரோ. அந்த மாதிரி பாடக்கூடாது. அந்த பாட்டு கேட்டு செத்துருவாரு, அப்படி பாடக்கூடாது. அவர் வந்து உங்க மேல இம்ப்ரெஸ் ஆகி லவ் பண்ற மாதிரி பண்ணும். சிக்கிக்கிட்டேனே நான் சிக்கிக்கிட்டேனே அப்படி பண்ணும். கமான்.
சிக்கிக்கிட்டேனே நான் சிக்கிக்கிட்டேனே.
சிக்கிக்கிட்டேனே நான் சிக்கிக்கிட்டேனே. 1 2 1 2 1 2 1. ஓகே, அந்த ஜோஷா பாடுவீங்க பாத்தீங்களா உங்க ஸ்டைல்ல.
ஓகே,
I want the same feel.
okay.
Yeah yeah, can you please for me? Extremely sorry ஷூட்ல disturb பண்றதுக்கு. Come on.
அவன் யாரோ அவன் அவன் யாரோ அவன், oh my God,
Yeah, my God, you correct, you super. அவன் யாரோ அவன் அவன் யாரோ.
அவன் அவன் யாரோ அவன் யாரோ அவன் அவன் யாரோ அவன் மனசுக்குள்ளே நான் சிக்கிக்கிட்டேனே.
யா யா. அடுத்தது வந்து என்ன பண்றீங்கன்னா வந்து சிரிப்பு சிரிப்பு சிரிப்பு, ஏன் சிரிப்பு வாசம் வீசும் மல்லிப்பூ மல்லிப்பூ மல்லிப்பூ, ஹெக்கு டாக் ஜிங் சிக்கு டாக் டாக் ஜிங் சிக்கு டாக் டாக், அப்படி லூப் போயிட்டே இருக்கும். ஓகே, நீங்க பாருங்க அவர் பார்த்து.
Okay.
Come on come on, please sing this.
Sorry sir, sorry sir, some network problem.
என்னாச்சு என்னாச்சு டக்குனு கட் பண்ணிட்டீங்க? Okay okay, நான் பயந்துட்டேன். ஐயோ நான் பாட முடியாத போல இருக்குன்னு.
ஐயோ இல்ல இல்ல இல்ல
அதெல்லாம் ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல. இல்ல ஷார்ட், இல்ல ஷார்ட் கூப்பிட்டாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டேன் நானு.
இல்ல சார், நோ நோ நோ. ஐயோ இல்ல இல்ல, பட் மேக்கப் போட்டுட்டு இருக்கேன், பட் ஷார்ட் இன்னும் கூப்பிடல.
ஐயோ நீங்க மேக்கப் போடலனாலும் நல்லா தானே இருப்பீங்க, எதுக்கு மேக்கப்?
ஓ
Okay fine. என் சிரிப்பு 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 வாசம் வீசும் மல்லிப்பூ மல்லிப்பூ மல்லிப்பூ.
சிரிப்பு சிரிப்பு சிரிப்பு. That in between word I didn't get, sir.
வாசம் வீசும் மல்லிப்பூ மல்லிப்பூ. Do you know மல்லிப்பூ தலையில வச்சுப்பாங்களே அது? யா,
மன்னிப்பு.
மல்லிப்பூ பா பூ, you know பூ வச்சது கிடையாதா தலையில? பூ மல்லிப்பூ, jasmine jasmine.
Sir, if you could send me the lyrics, it would be fine, but I can't, I'm not able to follow.
Yeah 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 yeah.
So,
உன் சிரிப்பு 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 வாசம் வீசும் மல்லிப்பூ மல்லிப்பூ மல்லிப்பூ.
சிரிப்பு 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 மன்னிப்பு.
வாசம்னா வாசம்னா that smell. வாசம் வீசுறதுனா that smell is going on all over. மல்லிப்பூ மீன்ஸ் ஜாஸ்மின் ஃப்ளவர். உன் சிரிப்பு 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 வாசம் வீசும் மல்லிப்பூ மல்லிப்பூ மல்லிப்பூ.
ஓ, சிரிப்பு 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 வசம் வசம் மல்லிப்பூ மல்லிப்பூ மல்லிப்பூ.
யா, இது சூப்பரா பண்ணுங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அடுத்தது வந்து கொஞ்சம் காமிக்கா வரும். ஓகேவா? நான் பல்லு வளர்க்கலன்னா வரும் வரும் cup cup cup.
Okay. The first one, sir?
நான் பல்லு வளர்க்கலன்னா வரும் cup cup cup.
Gappu gappu gappu.
Yeah, you know bad smell from mouth, brush பண்றேன்னா அதான் அது என்னுடைய அர்த்தம்.
Yeah. Okay. இன்னொரு வாட்டி sir, can I just repeat it?
நான் பல்லு வளர்க்கலன்னா வாயில இருந்து வரும் கப்பு கப்பு கப்பு.
நம் பல்லு விளக்கலனா வயலன் வயலன் கப்பு கப்பு கப்பு.
பல் விளக்காம இருந்திருக்கீங்களா லைஃப்ல? இல்ல என்ன சொல்றீங்க?
Never.
ஷூட்ல இப்ப பல் விளக்காம இருந்தீங்களா?
ஐயோ, never.
நெவர்னா நெவர், பல்லே விளக்குறது கிடையாதா?
ஹலோ.
லக்ஷ்மி அம்மா, லக்ஷ்மி அம்மா, எனக்கு வந்து நான் கடவுள் ராஜேந்திரன் வாய்ஸ் வருதுமா, வாய்ஸ் மாறுது. ஏமா என்னமா எப்படி பாரு, உனக்கு 5000 increment.
Hello Lakshmi, this is Saritran from 92.7 Big FM. நான் தேவிஸ்ரீ பிரசாத் கிடையாது, இது பிராங்க். இவ்வளவு நேரம் நீங்க தேவிஸ்ரீ பிரசாத் கிட்ட பேசல, ஓகேவா? அப்பா இப்பதான் அப்பா வராங்க, இப்பதான் நான் தெளிவா வரீங்களா? எப்படி அது? சிரிப்பு சிரிப்பு வாசம் வீசும் மல்லிப்பூவா கலக்குறீங்க. ஆனா சூப்பர்.
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு.
ஓகே, தேங்க்யூங்க. ஓகே, லட்சுமி மேனன் நல்லபடியா பிராங்க் பண்ணோம்.
இதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸையும் நீங்க பிராங்க் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா என்ன பண்றீங்க, உடனே மொபைல் போன் எடுத்து 9025927927 நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமா.